வந்து சிவப்புன்னு அர்த்தம். ருத்துங்கிறதுலேருந்து தான் ரத்தம்ங்கிற வார்த்தை வருது. இங்கிலீஷில் ரெட்டுங்கிறது அதுலேருந்து தான் வருது. அர்க் அப்படிங்கிறது அதுதான். அட்சம்னா கண்ணு, சிவந்த கண்கள் அப்படிங்கிறதுனால அது வந்து ருத்ராட்சம்னு பேர். இந்த சிவந்த கண்கள்ங்கிறது என்னென்ன, சிவப்புங்கிறது செம்மைன்னு அர்த்தம். செம்மை அப்படின்னா சிவப்புன்னு அர்த்தம். செம்மைன்னா இன்னொரு அர்த்தம் இருக்குது, நல்லா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். செம்மையாக அடி வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் சமையல் பண்ணி அந்த சாதம் பக்குவம் ஆயிடுச்சுன்னா அது வந்து பாகம் ஆயிடுச்சு, பாகம் செம்மை ஆயிடுச்சு. தமிழ் செம்மொழிங்கிறாங்க. இப்போ நல்லா செய்யப்பட்டது, இனிமேல் நல்லா பண்ண வேண்டிய அவசியம் இல்லாதது, இனிமேல் அதை வந்து நல்லா பண்ணணுன்ற ஒன்றும் கிடையாதுங்க, இதுக்கு மேலே அவ்வளோதாங்க அப்படின்ற பேர் செம்மைன்னு. அது சிவம். அதனால் அவருடைய கண்கள், அவருடைய விஷன், அவருடைய பார்வை, இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பார்வை எப்படி இருக்கும்? செம்மையான பார்வையாக இருக்கும். சிவந்த கண்கள் அப்படின்னு அந்த கோபத்தில் சிவந்த கண்களை நம்ம விஜயகாந்த் சினிமா அவருக்கு நல்லா போட்டுக்கிறதுனால அவருக்கு நல்லா சிவப்பாயிடும் கண்ணு. அது நமக்கு முக்கியம் இல்லை. சிவந்த பார்வை அப்படின்னா செம்மையான பார்வைன்னா தெளிவாக ஞானத்தினால எல்லாத்தையும் எது எது என்னென்ன எப்படிப்பட்டது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்ட அறிவு பேர், அது பேர் ருத்ராட்சம். இப்போ ருத்ராட்சங்கிறது வந்து செம்மையான அறிவு, சமக் சம்யக் ஞானம்னு அர்த்தம். சம்யக் ஞானம், நன்றாக தெளிந்த அறிவு வர்றதுக்காக அதை போட்டுக்கிறோம், அவ்வளோதான். அது போட்டவாவது நம்ம அந்த அறிவு வரணும், அதை நோக்கி போயிட்டுருக்குறோம் அப்படின்றதுனால பழக்க தோஷங்கிறது மாறும் இல்லை. பழக்க தோஷனால தப்பு தப்பாக நம்ம வந்து தப்பு அறிவில் போகிறோம். அது கழுத்தில் தொங்கும் பொழுது நமக்கு நம்ம வந்து தீட்சை வாங்கியிருக்கிறோம், நம்ம இதை வந்து குருநாதர் கொடுத்துருக்கிறாரு, இல்லை நாமளே விரும்பி போட்டிருக்கிறோம். எதுக்காக போட்டிருக்கிறோம்? அறிவு வர்றதுக்காக போட்டிருக்கிறோம். நம்ம செய்கிற அறிவுபூர்வமான காரணம் தானா அப்படின்னு நினைவு வரணும். உணர்வுபூர்வமான காரணம் தப்பு. உணர்வுபூர்வமாக ஒரு முடிவு எடுத்தோன்னா தப்பு தான். அது அறிவுபூர்வமாக முடிவு எடுத்தால் தப்பு, கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க உணர்வுபூர்வமாக கேட்குது, எனக்கு சாக்லேட் வேணும் சாக்லேட் வேணும்னு ஆசையினால கேட்குது. அப்பா கொடுக்க மாட்டேங்கிறாரு, அறிவுபூர்வமாக சொல்கிறார். அம்மா என்ன சொல்கிறாங்க? உணர்வுபூர்வமாக சொல்கிறாங்க, கொடுத்துட்டு போங்களேன் பாவம். ஏ அப்பா அப்படி தான் சொல்லுவார், நீ வா அப்புறம் வரேன். அவனை தூங்கின பிறகு கரெக்டாக எழுப்பி இது கொடுப்பாங்க. அது உணர்வுபூர்வமான செயல். அறிவுபூர்வமான செயல் வந்து எப்பவுமே நல்வழி கொண்டு போகும். உணர்வுபூர்வமான செயல் தற்காலிகமாக வந்து ஒன்று செய்யலாம், ஆனால் வந்து நீண்ட நாளுக்கு அது வந்து நல்லது கிடைக்காது. நாளைக்கு அம்மாவே திருத்தணும் நினச்சா கூட முடியாது, அம்மாவை ஏமாற்றிடுவான், அப்பா கிட்ட பலிக்காது. இப்போ அறிவு தான் நமக்கு ஜெயிக்குங்கிறதுனால அந்த ருத்ராட்சத்தை போட்டுட்ட பிறகு நமக்கு நாம் வந்து த்ரீ டி மூவியில் உட்காந்துட்டு இருக்கிறோம், அறிவுனால பழக்க தோஷத்தை ஜெயிக்கணும். பழக்க தோஷத்தினால இதை பேச போகிறேன், ஆனால் ருத்ராட்சம் சொல்லுவோம் வேண்டாம், எதுக்கு பேசுகிற, பேசினாலே என்ன நடக்க போகுது, அந்த வதந்தி பேசுனாலும் உனக்கு கொஞ்ச நாள் கொஞ்சம் வந்து ஒரு கிளர்ச்சி கிடைக்கும். அப்படியாப்பா உனக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லுவாங்க. ரகசியமாக வச்சுக்க, யாரும் சொல்லாத. இதில் ஒரு கிடைக்கிற இந்த சின்ன இன்பத்துக்கு எவ்வளோ விபரீதம் வருதுன்னு நம்ம யோசனை பண்ணி பாருங்க. பின்னாடி இடத்துல கஷ்டத்தை கொண்டு போய் கொடுக்குது. அதை வந்து உத்ராட்சம் ஞாபகப்படுத்தணும். உணர்வுபூர்வமாக செயல்படாதே, செம்மையான அறிவுபூர்வமாக செயல்படு அப்படின்னு அது உறுத்திக்கிட்டு இருக்கட்டும். ஏன்னா இங்கேருந்து தான் பேச்சு வருது, இந்த கண்டத்துலேருந்து தான் நமக்கு வந்து பேச்சு வருது. பேச்சு வாயில் வர்றதுக்கு முன்னாடி இங்கே தான் இருக்குது. இது பேர் சூக்ஷ்ம வைகரின்னு பேர். இது ஸ்தூல வைகரி. இந்த விகாரப்பட்ட இந்த மொழி இங்கே வந்து விகாரப்பட்ட சவுண்டாக மாறி நமக்கு தெரியும், நான் சொல்ல போகிறேன்றது எனக்கு தெரியுது, ஆனால் வெளியே வந்தோடனே மற்றவங்களுக்கு தெரியுது. அப்போ விகாரம், அது ஸ்தூல விகாரத்துக்கு ஒன்று சூக்ஷ்ம விகாரியாக இங்கே இருக்கும்போதே அது ஞாபகப்படுத்தணுடே, பேசாத, குறைவாக பேசு, நல்லபடியாக பேசு. பேச வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு, ஆனால் பக்குவமாக பேசு, கோபத்தை உண்டாக்காது, அது நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லணும். இப்போ பேசுறதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிய வர்றதுனால நமக்கே வந்து வெக்கமாக இருக்குது. இதெல்லாம் மூணு காலத்து பேசிட்டு தான் இருந்தேன், இப்போ நினைவு வந்துடுச்சு, இது பேசல ஒரு பிரயோஜனம் கிடையாது, அவன் திருந்து போகிறதும் கிடையாது, நான் சொல்லி இந்த தொண்டை தண்ணியை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் சொல்கிற விபரீதங்களும் வரும். சரி, சொல்லி தான் ஆகணும், எவ்வளோ சொல்லலாம், இது சொல்லலாமா அது சொல்லலாமா, ப்ளீஸ்ன்னு ஆட் பண்ணிக்கலாமா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் என்ன, இதெல்லாம் நினைவு வரும். இதுதான் உணர்ச்சியிலேருந்து தப்பிச்சு அறிவுக்குள்ளே போகிறது. இதுக்கு தான் ருத்ராட்சம். மீதபடி சாவுக்கு போகலாமா கோயிலுக்கு போகலாமா அதெல்லாம் கிடையாது.
நான்வெஜ் சாப்பிடலாமா?
ஓ ஆ ஏ
இல்ல, அதை போட்டு சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி
உங்களுக்கு அது வந்து சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு மனசில் நினச்சிட்டிங்க வைங்களேன், அப்போ அது போட்டுக்கிட்டு இருக்கும்போது அது வந்து அந்த வழிக்கு போகக்கூடாதுன்றது தானே இது போட்டுக்கிறோம். இப்போ அதை வச்சுக்கிட்டு செய்கிறோன்னு சொன்னால் அது போடுறதுல பிரயோஜனம் இல்லை இல்லை. சரி, ஒரு தடவை மன்னிச்சுங்கப்பா பகவானே, உன்னுடைய அது கழட்டி வச்சுட்டு செய்கிறேன். அந்த பழக்கமாவது நமக்கு பின்னாடி வந்து நல்ல பழக்கமாக மாறும் இல்லையா? ஒன்றுக்கு அதுதாங்க. முன்ன அந்த காலத்து சொல்லுவாங்க, இவர் எதுவும் மறந்துடுவாருங்க, அதனால ரப்பர் பேண்ட் கையில் அனுப்பிச்சிடுவாங்க. அவர் அங்கே போய் கடையில் நின்று ரப்பர் பேண்ட் எதுக்கு போட்டாங்க, ரப்பர் பேண்ட் ஞாபகம் இருக்கான்னா இது எது சொன்னாங்க மறந்துடுங்க. முடி போட்டு வச்சுக்கிறது, டேய் நீ முடி போட்டு போடா அப்புறம் தான் ஞாபகம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைவுறுத்துறதுக்காக தான் அது மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். கீப் your fingers crossed அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு நினைவுக்காக நம்ம வச்சுக்கிற மாதிரி, நான் இந்த மாதிரி ஒரு ஒரு ஞானஸ்தானத்தில் போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்மளும் மற்றவங்களுக்கு காட்டுறோம். அது பார்த்துருக்கும் போது நாம் பேசுகிறோன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பேசணும். இவரை வந்து நம்ம வந்து தப்பாக புரிஞ்சிக்கூடாது, இவர் இவ்வளோ தான் பேசுவார், இவர் அதிகம் பேசாத காரணம் அதனால அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்குவார். அப்புறம் அவர்கிட்ட எப்படி பேசணும்னு இவன் மாறிடுவான்ல. இது எல்லாத்துக்கும் ஒரு நன்மை இருக்குது இல்லை. நம்முடைய உடையை பார்த்தா மற்றவங்கெல்லாம் பேசுகிறாங்க. போலீஸ் உடையில் போனால் எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக ஒரு கிழிஞ்ச சட்டையை போட்டு போனால் என்ன சொல்லுவாங்க, அப்படி தள்ளி நில்லு, முதல்ல உன்னை கூப்பிட்டாங்களான்னு கேட்பாங்க. இப்போ நம்ம வந்து உடை மூலம் நம்ம மற்றவங்களுக்கு வந்து நான் யாருங்கிறத நம்ம காட்டிக்கிறோம். இப்போ நம்மளுடைய ஆட்டிடியூடும் காட்டுது. நான் தூய்மையானவங்கிறது என்னுடைய தூய்மையான ட்ரெஸ்ஸு தான் காட்டும். நான் எதையும் பொருட்படுத்த மாட்டேன், சட்டம் பண்ணிக்க மாட்டேன், நான் எப்படி வேணால் கிடப்பாங்கிறது உங்கள் சட்டையே காட்டும், தலைமுடியே காட்டிடும். ஆனால் நம்ம இந்த இந்த உலகத்துக்கு நாம் எப்படி நம்ம இருந்துக்கிறோமோ, நாம் எந்த மாதிரி மனசு நினைக்கிறோமோ அது வந்து உடையும் நம்ம செயலும் பிரதிபலிக்கணும். அதுக்காக வாழ்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு அடையாளங்களை நம்ம போட்டுக்கிறாங்க. நெத்தியில் விபூதி அடிக்கிறதோ, ருத்ராட்சம் போட்டுக்கிறதோ, மாலை அணிஞ்சுக்கிறதோ. மாலை அணிஞ்சுக்கிறதுங்கிறது இந்து மரபில் ஒரு பழக்கம். அவங்க வந்து இனிமேல் வந்து அதிகமாக சம்சார வாழ்க்கையில் இப்போ ஈடுபட மாட்டாங்க, கொஞ்சம் ஓரளவு விலகி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த அடையாளம். அவருக்கு அந்த மாலையை வந்து உடுத்தும் போது நான் வந்து சபரிமலைக்கு போகிறேன், மாலை போட்டிருக்கிறேன் அப்படின்ற நினைவு இருக்கும். மாலை கழட்டின பிறகு தான் எல்லாம் மாறும். அந்த மாலை என்ன வேலை செய்யுதுன்னு பாருங்க. அதுக்காக வேண்டி தான் போட்டிருக்காங்க தவிர அது வந்து அது பத்திரமா இருக்கணும்ன்ட்டு ருத்ராட்சம் ஒன்று வந்து கெஞ்சலை. என்னை கொண்டு போய் விபூதியில் போட்டு வை, என்னை கொண்டு போய் பன்னீரில் போய் கழுவுன்னு அது என்ன கேட்கல. அது உனக்காக நீ போட்டுக்கிட்டு இருக்கிற. மற்றவங்கெல்லாம் அவங்க எப்படி வேணா இருந்துக்குவாங்க, அது மட்டும் பத்திரமா எடுத்து வச்சுருவாங்க. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, இதெல்லாம் பத்திரமா வச்சுருவோம், அது நல்லா இருக்கணுமா, அது மோட்சம் அடைய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதான் ருத்ராட்சத்தை நீங்கள் வந்து இது தப்பாகி போச்சே, இது தோஷமாகி போச்சேலாம் நினைக்க வேண்டாம். அது என்றைக்குமே தோஷம், அது செம்மையாக இருக்கக்கூடிய ருத்ராட்சம். அது அது ஞானத்தினுடைய அடையாளம். அதை நம்ம வந்து சுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நமக்காக தான் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால நம்ம சோப்பு வாங்கியிருக்கிறோங்க, அது பத்திரமா இருக்கணும்னு சொல்லி இப்போ சோப்பு கொட்டி உரிக்காமல் உள்ள வச்சிருக்கூடாது. அதை அந்த கை கழுவுனா தேதான் செய்யும், அது பதான் செய்யும். நம்ம என்ன பண்ணுறது, ருத்ராட்சம்னு சொன்னால் நம்ம சாவிட்டு போய் தான் வரணும். என்னங்க இப்படி இருக்கிறீங்களே, இப்படி வந்திருக்கீங்களே அப்படின்னு சொன்னால் உண்மையிலே செம் செம்மை அடைஞ்சவன் அதை பற்றி கவலையப்பட மாட்டான். அவன் கழட்டி வைக்கிறதும் பிரச்சனை கிடையாது, இனிமேல் போட வேண்டிய அவசியமும் கிடையாது. அது வரைக்கும் நம்ம அது போட்டாகணும். அப்போ போடும்போது அதுக்கு உண்டான நியமங்களை நம்ம கடைபிடிக்கணும். இப்போ நியமங்களை கடைபிடிக்க முடியாத சமயத்தில் அதை காட்டிடுறது நல்லது. இவ்வளோதான் தவிர பயப்படுறதுக்கோ அது கெட்டு போகுங்கிறதோ அது ஒன்றும் அதுக்கு ஒரு ஒரு கஷ்டமும் கிடையாது. அது அது சோப்பு மாதிரி, நீ யூஸ் பண்ணால் உனக்கு நல்லது, என்னை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு தான் சோப்பு சொல்லும். நான் எப்போ சுத்தமாக தான் இருக்கிறேன், சோப்பை யாரும் அழுக்கு பண்ண முடியாது.
சரி, புறப்படலாமா? ஓம்.